Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதாவது இன்றைக்கி பொங்கல் ஆஃபராக ஒரு கிடாரி கன்று ஃப்ரீயாகவே தந்துறதா சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அதாவது இந்த இரண்டு கன்றுகளும் நீங்கள் வாங்குனீங்கன்னா போதும், எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு கன்று பொங்கல் ஆஃபரில் ஃப்ரீயாகவே தந்துறதா சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு கன்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரரூவா வருது. ஆனால் வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. அதாவது ஃப்ரீயாக தருகின்ற கன்று பார்த்தீங்கன்னா இந்த கன்று தான். இந்த கன்று தான் ஃப்ரீயாக தராருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல கலர் விழுந்திருக்கு, முகம் லட்சணம், அதேமாதிரி நல்ல சதைப்பிடிப்பாக கறியேற்றத்தோட கன்று பார்க்குறதுக்கு அவ்வளவு லட்சணமாக இருக்குது பாருங்க. இந்த இரண்டு கிடாரி கன்றுகளும் சரி, இந்த ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய இந்த எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள கன்றுமே சரி, குறைய சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி தீனிக்கு நல்லா இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெண்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த கச்சப் கிடாரி கன்றும் பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே போய் வாங்க முடியாது. ஏன்னா இந்த இரண்டு கன்றுகளுமே நல்ல ஹைட் வெயிட்டாக அவ்வளோ ஒரு கம்பீரமான கன்று. அதே மாதிரி எட்டாயிரம் மதிப்புள்ள இந்த கிடாரி கன்றும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக யாருமே தரமாட்டாங்க. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் தான் அதாவது பொங்கல் ஆஃபர் முன்னிட்டு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு மட்டுமே இந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசி திரும்பி பார் சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னாவே இந்த கன்று நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போகலாம். அதனால் அரிய வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.